கனடாவில் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலி. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஏற்பட்ட கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து மாகாணத்தின் Keremeos பகுதிக்கு அருகில் நேற்று முன்தினம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டு பயணிகள் வாகனமும் பார ஊர்தியும் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் ரோயல் கனேடியன் மவுண்ட் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் ஒரே வாகனத்தில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் ஸ்தலத்திலேயே பலியாகினர். ஏனைய வாகனங்களில் இருந்தவர்கள் காயமடையவில்லை. விபத்து குறித்த விசாரணைகள் தொடரும் நிலையில் விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை பிரிட்டிஷ் கொலம்பியாவின் மற்றொரு பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.